இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? விடுதலை பாகம் டூ வெற்றிமாறன் இயக்கத்தில் வந்த இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்களோட கதையாக இந்த ஒரு படம் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா மரண மாதம் எடுத்திருக்காங்க. நம்ம சூரி சார் இருக்காரு. ஸோ எல்லாரும் இருக்காங்க. இந்த ஒரு படம் வெற்றி அடையறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். யாராக இருப்பாங்க இவங்க? தமிழ்நாட்டில் இவ்வளோ ஃபேமஸான ஆள் யாராக இருப்பாங்க? ஸோ அது யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட லைக்கை வீடியோக்கு கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். சரி, யார் அந்த ஃபேமஸான மனிதன்னு பார்க்கலாமா? இவங்க வேறு யாரும் இல்லை, இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கலிய பெருமாள். இவங்க பார்த்தீங்கன்னா வாதியாருன்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கதைலாம் எழுதியிருக்காங்க.
அதனால்
அதனால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் இவங்கள வாதியாருன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொரு மனிதன் ஃபேமஸான மனிதன் யாருன்னு பார்க்கலாம். அவங்க தான் தமிழரசன். இவங்கள இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஏன்னு நான் காரணத்தை பின்னாடி சொல்கிறேன். இவங்களோட ரெண்டு பேரும் படத்தை தான் நம்ம விடுதலை பாகம் இரண்டாக எட் பண்ணிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல அரசியல் வந்திருக்கு, பல கொடிகள் வந்திருக்கு, அதில் என்ன நிறைய பிளர் காட்சிகள் வந்திருக்கு. ஸோ அது என்னென்னு பார்த்துடலாமா? இந்த ஒரு படம் வயலன்ஸு, பாலிட்டிக்ஸு எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த மூணு நடிகர்கள் நடித்ததால் இந்த படம் இன்னும் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லலாம். அது யார் யாருன்னா, அது வேறு யாரும் இல்லை, மக்கள் நடிப்பில் ரொம்பவும் பிடிச்ச ஹீரோன்னு நம்ம விஜய் சேதுபதி அவங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங் ஆகிற ஹீரோனா நம்ம சூரி, அதுக்கப்புறம் என்ன சேத்தன். இவங்க மூணு பேரும் நடித்த இந்த ஒரு விடுதலை பாகம் டூ பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குன்னே சொல்லலாம். பாலிட்டிக்ஸ்லாம் பங்கமாக பேசியிருக்காங்க. ஸோ இதில் அரசியலும் நல்லா இருக்குது, போலீஸ்காரங்க வேஷங்களும் செம்மையாக இருக்குது, பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். இந்த ஒரு படத்தை வச்சு போலீஸ்காரங்களே மிரட்டி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு படம் பார்த்த அரசியல் அரசியலில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ இந்த ஒரு படத்தை பார்த்த நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு தெரியல. நான் இன்னும் பார்க்கல. ஆனால் இந்த ஒரு படத்தோட ரேட்டிங் எல்லாம் பயங்கரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லை, இந்த ஒரு படத்தில் வந்த கதையோட நாயகன் செம்மையாக பங்கம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். விஜய் சேதுபதி அவங்க பார்த்தா மரண மாஸ் காட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா சூரி இது இல்லை, சூரி அரசு மட்டும்தான் பண்ணுவார், அவங்க ஒரு போலீஸ். ஸோ பாகம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா சூரி ஹீரோவாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் பாகம் டூவில் விஜய் சேதுபதி மட்டும்தான் ஹீரோ. ஸோ அந்த மாதிரி காட்சிலாம் பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. கலிய பெருமாள், தமிழரசன் இவங்களோட படத்தை தான் இந்த ஒரு விடுதலை பாகம் டூவாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த ஒரு படம் எப்படி இருக்குது, இதுக்கு நீங்கள் என்ன ரேட்டிங் தருவீங்க?